தலைப்பு செய்திகள்.
முல்லைத்தீவில் கடலில் நீராடிய பெண் ஒருவர் மாயம். பிரச்சினைகளை விளங்கிக் கொள்ளும் தலைவர் தேவை. வாக்குச்சீட்டுகள் அச்சிடும் பணி ஏப்ரல் ஐந்துக்குள் நிறைவு. சட்டவிரோத நில அபகரிப்பு தடுத்து நிறுத்தம். அமைதிக்கான நோபல் பரிசுக்கு இம்ரான்கான் பெயர் பரிந்துரை.
இனி விரிவான செய்திகள். முல்லைத்தீவு நாயாற்று கடலில் நீராடிய போது நீரில் மூழ்கிய மூன்று பெண்களில் இருவர் காப்பாற்றப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் ஒருவர் காணாமல் போயுள்ளார். இந்த சம்பவம் திங்கட்கிழமை இடம்பெற்றுள்ளது. உடையார்கட்டு பகுதியில் தையல் பயிற்சி பெறும் யுவதிகளும் தையல் பயிற்சியாளர்களுமாக பதினைந்து பெண்கள் வாகனத்தில் நாயாற்று கடற்பகுதிக்கு சென்றுள்ளனர். குறித்த பெண்கள் நாயாற்று கடலில் நீராடிக் கொண்டிருந்த போது அவர்களில் மூவர் திடீரென நீரில் இழுத்து செல்லப்பட்டுள்ளனர். நீரில் இழுத்து செல்லப்பட்டவர்களின் மூவரில் இரு பெண்கள் மீட்கப்பட்டு மாஞ்சோலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் ஒரு பெண் காணாமல் போயுள்ளார். காணாமல் போன பெண்ணை தேடும் பணியில் கடற்படையினர் ஈடுபட்டுள்ளனர். நாற்பத்தி ஏழு, இருபத்தி ஓரு வயதுடைய பெண்களே மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இருபது வயதுடைய பெண்ணை காணாமல் போயுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நாட்டுக்கு மக்களினது பிரச்சனைகளை விளங்கிக் கொள்ளும் தலைவர் ஒருவர் தேவை. துன்பப்படும் மக்களை விடுவிக்கும் பொறுப்பை எந்தவித பின்வாங்கலும் இன்றி நிறைவேற்ற வேண்டும் என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். சமாதான நீதவான் கொரிகஸ்வெவ சந்திர ரத்ன நாயக்க தேரருக்கு மல்வத்து பீடத்தின் மகா சங்கத்தினரின் ஆசியுடன் இரண்டாம் சங்கநாயக்க பதவி பத்திரம் மற்றும் கௌரவ பட்டம் வழங்கும் நிகழ்வு திங்கட்கிழமை இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: மக்களுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் காணப்படும் I M F இணக்கப்பாட்டை மக்களுக்கு சாதகமாக ஒன்றாக மாற்ற வேண்டும். மக்களை வாழ வைப்பது எமது கடமையாகும். இதனை நிறைவேற்ற நாம் அர்ப்பணிப்புடன் செயற்பட வேண்டும். இந்த நாட்டுக்கு மக்களினது பிரச்சனைகளை விளங்கிக் கொள்ளும் தலைவர் ஒருவர் தேவை. துன்பப்படும் மக்களை விடுவிக்கும் பொறுப்பை எந்தவித பின்வாங்கலுமின்றி நிறைவேற்ற வேண்டும். வங்குரோத்து நிலையிலிருந்து மீளும் பயணத்தில் பெரும் செல்வந்தர்கள் அதிக சுமைகளை சுமக்க வேண்டும். துன்புறும் மக்களுக்கான எமது பொறுப்பை சரியாக நிறைவேற்றி அனைவரும் வாழக்கூடிய தாய் நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும். எமது நாட்டின் வங்குரோத்து நிலையால் மக்கள் பல இன்னல்களை எதிர்கொண்டுள்ளனர். இம்மக்களுக்கு ஆற்ற வேண்டிய பெரும் பணி எம் மத்தியிலிருந்து வருகின்றது. பசியாலும் வேதனையாலும் வாடும் மக்களின் வலியையும் கண்ணீரையும் புரிந்து கொண்டு அவர்களுக்கான கடமைகளை நிறைவேற்ற வேண்டியது எமது பொறுப்பாகும் எனவும் எதிர்க்கட்சி தலைவர் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணி ஏப்ரல் மாதம் ஐந்தாம் திகதிக்குள் நிறைவுக்கு கொண்டுவர எதிர்பார்ப்பதாக அரசாங்க அச்சக அதிபர் பிரதீப் புஷ்பகுமார தெரிவித்துள்ளார். தபால் வாக்களிப்புக்காக மொத்தம் ஏழு லட்சம் வாக்குச்சீட்டுகள் அச்சிடப்பட்டு வருகின்றன. இந்த வாக்குச்சீட்டுகள் ஏப்ரல் மாதம் ஏழாம் திகதிக்குள் நாடு முழுவதும் உள்ள தபால் நிலையங்களுக்கு வழங்கப்படும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு உறுதிப்படுத்தியுள்ளது. அனைத்து மாவட்ட செயலகங்களிலும் விநியோக செயல்முறை நடைபெறும் என்று தேசிய தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஏப்ரல் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாம் திகதிகளில் தபால் மூல வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. அனைத்து உத்தியோகபூர்வ வாக்குச்சீட்டுகளையும் அச்சிடும் பணி ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் திகதிக்குள் முடிவடையும் என்றும் அரசாங்க அச்சக அதிகாரி உறுதியளித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான இந்த உத்தியோகபூர்வ வாக்குச்சீட்டுகளின் விநியோகம் ஏப்ரல் மாதம் பதினாறாம் திகதி தொடங்கி ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் திகதி வரை இடம்பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமான நில அபகரிப்பு கிராம உத்தியோகத்தர் ஒருவரின் முயற்சியால் தடுக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் காரைதீவில் ஞாயிற்றுக்கிழமை அன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த பகுதியில் இனம் தெரியாத நபர்களால் சட்டவிரோதமாக நிரப்பப்பட்ட கிரவல் மண் அகற்றப்படும் போது காரைதீவு போலீஸ் பொறுப்பதிகாரி ஆர் எஸ் ஜகத் மற்றும் காரைதீவு பிரதேச சபையின் செயலாளர் சுந்தரகுமார் உள்ளிட்ட அரச உத்தியோகத்தர் சமூகம் அளித்திருந்தனர். மேலும் காரைதீவு பிரதேச செயலாளர் பிரிவில் காரைதீவு ஒன்று கிராம உத்தியோகத்தர் பிரிவுக்குட்பட்ட பிரதான வீதியை அண்டிய பகுதியில் உள்ள சதுப்பு நில வயல் காணிகளில் அனுமதியற்ற வகையில் மூடப்பட்டு வருகின்றன. இது தொடர்பான பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற நிலையில் காரைதீவு முதலாம் குடியிருப்பு பகுதியிலிருந்து வெள்ள நீர் வடிந்து ஓடுவதற்காக அமைக்கப்பட்ட வடிகாலில் இனம் தெரியாத நபர்களால் கிரவல் மண்ணிட்டு கடந்த இருபத்தி மூன்றாம் திகதி மூடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக குறித்த பகுதியின் கிராம உத்தியோகத்தர் கஜேந்திரன் பிரதேச செயலாளருக்கு அறிக்கையிட்டதை தொடர்ந்து போலீஸ் முறைப்பாட்டினையும் மேற்கொண்டிருந்தார். இந்நிலையில் குறித்த கிராம உத்தியோகத்தர் பிரதேச செயலாளரின் அனுமதியோடு காரைதீவு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி, பிரதேச சபை செயலாளர் மற்றும் பிரதேச தன்னார்வ தொண்டர்களோடு இணைந்து ஞாயிற்றுக்கிழமை குறித்த வடிகாலில் உள்ள நிரப்பப்பட்ட கிரவல் மண் முற்றாக அகற்றப்பட்டது. கிராம உத்தியோகத்தரின் நடவடிக்கையை இதனால் பலரும் பாராட்டியுள்ளனர். பாதாள உலக கும்பல் தலைவரான ரொடும்ப அமில என்ற அமில சம்பத் ரஷ்யாவில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் திணைக்கள உயர் போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். ரொடும்ப அமில என்ற நபர் கைது செய்யப்பட்டதை ரஷ்ய அரசாங்க குற்றப்புலனாய்வு துறைக்கு அறிவித்துள்ளதாகவும் குறித்த அதிகாரி தெரிவித்துள்ளார்.
அணு ஆயுத உற்பத்தியில் வளைகுடா நாடுகளில் ஒன்றான ஈரான் ஈடுபட்டு வருவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. இதை அந்நாடு மறுத்து வருகின்றது. இந்த நிலையில் ஈரான் அணு ஆயுதங்கள் தயாரிப்பதை தடுக்க புதிய ஒப்பந்தத்தை கொண்டுவர அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் முயற்சி செய்து வருகின்றார். இது தொடர்பாக அவர் ஈரானுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். ஆனால் இதனை ஈரான் ஏற்க மறுத்துவிட்டது. இதனால் ஈரான் அணு ஆயுதம் தொடர்பான ஐநா சபையின் உடன்பாட்டிற்கு வராவிட்டால் ஈரான் மீது பாதுகாப்பு சார்ந்த கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும் என்றும் ஈரான் மீது அமெரிக்கா குண்டுகளை வீசும் என்றும் ட்ரம்ப் மிரட்டல் விடுத்துள்ளார். மேலும் அந்நாட்டின் மீது இரண்டாவது கட்ட வரி விதிப்புகளை சுமத்த வேண்டியிருக்கும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். ட்ரம்பின் இந்த பகிரங்க மிரட்டல் ஈரானை கொதிப்படைய செய்துள்ளது. அவரது இந்த மிரட்டலுக்கு ஈரான் பணியவில்லை. அமெரிக்காவின் நேரடி பேச்சுவார்த்தைக்கும் மறுத்துவிட்டது. மாறாக அமெரிக்காவுக்கு எதிராக அதிநவீன ஆயுதங்களுடன் ஏவுகணை தாக்குதல் நடத்த ஈரான் தயாராகி வருவதாக அரச கட்டுப்பாட்டில் உள்ள தெஹ்ரான் டைம்ஸ் ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. ஈரான் நாடு முழுவதும் தனது நிலத்தடி ஏவுகணை ஆயுத கிடங்கை தயார் செய்துள்ளதாக அந்த செய்தியில் கூறப்பட்டுள்ளது. கெய்பர், ஹேகான், ஹெக், காசெம், ஜெஸ்ஸில், ஹேமாத் உள்ளிட்ட அதிநவீன ஏவுகணைகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. இந்த ஏவுகணைகள் வான்வெளி தாக்குதல்களை தாங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டு உள்ளதாக தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான வீடியோக்களை ஈரான் அதிகாரிகள் சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளனர். போக்குவரத்து விதிமீறல்களுக்கான அபராதத்தை மூன்று மாதங்களுக்குள் செலுத்தவில்லை என்றால் ஓட்டுநர் உரிமத்தை ரத்து செய்யும் புதிய விதிகளை இந்திய மத்திய அரசு கொண்டு வர உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சாலைகளில் விபத்துக்களை தவிர்க்கும் பொருட்டு போக்குவரத்து விதிகளை கடைபிடிக்க வாகன ஓட்டிகளுக்கு பல்வேறு வகையில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகின்றன. மேலும் விதிகளை மீறும் வாகன ஓட்டிகளுக்கு தற்போது இ செல்லான் மூலமாக அபராதம் விதிக்கப்படுகின்றது. அதாவது சிக்னலில் சிவப்பு விளக்கு எரியும் போது செல்வது, மோசமாக வாகனம் ஓட்டுவது, அதிக வேகத்தில் ஓட்டுவது போன்ற விதிமீறலில் ஈடுபடுவோருக்கு அபராதம் விதிக்கப்பட்டு அபராத சீட்டு வழங்கப்படுகின்றது. உடனடியாக அபராத தொகை வசூலிக்கப்படாததால் பலரும் இதனை செலுத்துவதில்லை. இந்நிலையில் சாலை விதிகளை கடுமையாக்கவும் போக்குவரத்து விதிகளை மீறியவர்களிடமிருந்து அபராதங்களை வசூலிக்கும் பொருட்டும் உச்ச நீதிமன்ற உத்தரவுப்படி மத்திய அரசு புதிய விதிமுறைகளை கொண்டுவர ஆலோசனை மேற்கொண்டு வருகின்றது. மனித உரிமைகள் மற்றும் ஜனநாயகத்திற்கான பங்களிப்புக்காக பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் அமைதிக்கான நோபல் பரிசுக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளார். நார்வே நாட்டின் அரசியல் கட்சியான பார்ட்டியேட் சென்ட்ரம் உடன் இணைந்த ஒரு வழக்கறிஞர் குழுவான பாகிஸ்தான் வேர்ல்ட் அலையன்ஸ் அமைப்பினர் இம்ரான் கானின் பெயரை பரிந்துரைத்துள்ளனர். இது தொடர்பாக பார்ட்டியேட் சென்ட்ரம் கட்சி தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் பதிவில் பாகிஸ்தானில் ஜனநாயகத்தை மேம்படுத்துவதில் இம்ரான் கான் ஆற்றிய பணிக்காக அவர் அங்கீகரிக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளது.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு இராணுவ புரட்சியில் ஈடுபட்ட குற்றத்திற்காக ஹிட்லருக்கு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்டது. ஆனாலும் ஒன்பது மாதங்களில் அவர் விடுதலையானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு இலங்கை இனக்கலவரம். கொழும்பு நகரில் தமிழில் எழுதப்பட்ட பெயர் பலகைகள் மீது தார் பூசப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு ஆப்பிள் நிறுவனம் Steve Jobs, Steve Wozniak, Ronald Wayne ஆகியோரால் கலிபோர்னியாவில் தொடங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி நான்கு கூகுள் நிறுவனம் ஜிமெயில் என்ற இலவச மின்னஞ்சல் சேவையை பொதுமக்களுக்காக அறிமுகப்படுத்தியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.